இல்லை, 1992ஆம் ஆண்டு தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கம் என்பது துவக்கப்பட்டது. கடந்த 32 ஆண்டுகள் காலமாக தமிழ்நாடு முழுவதும் உள்ள பல்வேறு ஆதிவாசி மக்களுக்காக சங்கத்தினுடைய நிர்வாகி என்கிற முறையில் நாங்கள் பாடுபட்டிருக்கிறோம். பல்வேறு மக்களுடைய பல்வேறு பிரச்சனைகளை அரசின் கவனத்திற்கு கொண்டு வந்தும் போராட்டத்தின் மூலமாகவும் பல கோரிக்கைகள் என்பது இக்காலத்தில் வெற்றி பெற்றிருக்கிறது. அத்தகைய சூழ்நிலையில் தான் 1992ஆம் ஆண்டு தருமபுரி மாவட்டம் வாச்சாத்தி கிராமத்தில் வனத்துறை, வருவாய்த்துறை, காவல்துறை அதிகாரிகளால் நடத்தப்பட்ட கொடூரமான தாக்குதலை எதிர்த்து ஒரு நீடித்த மக்கள் போராட்டத்தையும் சட்ட போராட்டத்தையும் நாங்கள் நடத்தினோம். அதனுடைய விளைவாக அன்றைக்கு சம்பவத்தில் ஈடுபட்ட அனைவருமே குற்றவாளிகள் என்று சொல்லி தருமபுரி மாவட்ட அமர்வு நீதிமன்றமும் சென்னை உயர்நீதிமன்றமும் அந்த தீர்ப்பை உறுதி செய்திருக்கிறார்கள். அடித்தட்டு மக்கள், பழங்குடி மக்கள் பாதிக்கப்பட்டால் அவர்களுக்கு ஆதரவாக யாரும் வரமாட்டார்கள், யாரும் அவர்களால் கேள்வி எழுப்ப முடியாது என்கிற நிலையில் பட்டியல் சாதி மக்களாக இருந்தாலும் பழங்குடி மக்களாக இருந்தாலும் போராடி எவ்வளவு பெரிய அதிகாரியாக இருந்தாலும் அவர்களுக்கு தண்டனை பெற்றுத்தர முடியும் என்பதை இந்த போராட்டத்தின் மூலமாக நாங்கள் நிரூபித்திருக்கிறோம். அதிமுக ஆட்சி காலத்தில் அந்த கொடுமை முழுவதும் நடைபெற்றது. அப்படி ஒரு சம்பவமே நடைபெறவில்லை என்று அதிமுக ஆட்சி காலத்திலே அவர்கள் சொன்னார்கள். ஆனால் திமுக ஆட்சி காலத்தில் அந்த சம்பவம் நடந்ததை அங்கீகரித்தும் அதற்கான போராட்டத்திற்கு மதிப்பளித்தும் இன்றைய தினம் டாக்டர் அம்பேத்கர் விருதை தமிழ்நாடு அரசு என்பது இன்றைக்கு வழங்கியிருக்கிறது. அதற்காக தமிழ்நாடு அரசுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாக இந்த விருது தமிழ்நாடு முழுவதும் ஆதிவாசி மக்கள் மத்தியிலேயும் பட்டியல் சாதி மக்கள் மத்தியிலேயும் பாடுபட்டு கொண்டிருக்கூடிய அனைத்து ஊழியர்களுக்கும் மிகப்பெரிய உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் அளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். அந்த வகையில் இந்த விருது என்பது மிகவும் மதிப்புமிக்கது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமாம், இந்த போராட்டத்தை நடத்துவதற்கு அடிப்படையாக இருந்தது தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கமும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் தான். ஆகவே இந்த விருதுடன் வழங்கிய தொகை 5 லட்சம் ரூபாயை தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கத்திற்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் சமமாக பிரித்து தலா 2,50,000 என்கிற முறையில் வழங்குகிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.